ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் நூற்றி எண்பத்தாறாவது தான் அந்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடைசியில் வந்து இந்த எபிசோடில் என்ன முக்கியமான விஷயம்லாம் சொல்லுவேன். என்ன தான் காப்பிரைட் வந்து கிளிப்பு கட் ஆனாலும் முக்கியமான விஷயத்தை வந்து நான் வந்து மிஸ் பண்ணக்கூடாது, அடுத்து அடுத்தடுத்த எபிசோட் பார்த்தா புரியணுங்கிறதா சொல்கிறேன். ஸோ அதையும் கேட்டுப்போங்க. ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ எபிசோடோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன எபிசோட ரிவ்யூ போட்டு பார்த்து அந்த எபிசோட் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எபிசோட ஸ்டார்டிங் டைட்டில் கார்டு போட்டு வந்து வீடியோ ஆரம்பிக்க போன எபிசோடில் ஹீரோ பார்த்தா தரமான சம்பவம் ஆரம்பிச்சிருப்போம். அதுலேருந்து தப்பி போன அந்த ஏலியன் தான் காட்டுறாங்க. ஸோ அந்த காப்ளின் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த காப்ளின் வூ அது பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கு, ச்சே, அந்த மனுஷனுக்கு என்ன இப்படி பண்ணிட்டானுங்க. நான் வந்து என் உடம்பு டெஸ்ட்டாக இருந்தேன், என்னோட லாஜிக் வந்து ஒரு அன்ஸ்டேபிளாகவே இல்லை, என்னோட ஹீலிங் எஃபெக்ட் எல்லாமே கம்மியாயிருச்சு. கண்டிப்பாக அவங்களா திரும்ப வந்து கொல்லணும், கண்டிப்பாக அதுக்கு நான் வந்து பிரின்ஸை தான் தேடி போகணும். ஸோ என்னோட ரிங், என்னோட ரிங்கில் இருக்கிற வெப்பனில் என்னோட சோல் மார்க் வந்து இருக்குது. அந்த ரிங் அவனுக்கிட்ட இருக்கிற வரைக்கும் அவனுக்கு லொக்கேஷன் எனக்கு வந்து நல்லாவே தெரியும். கண்டிப்பாக பழி வாங்குவேன். முக்கியம் அந்த டீமில் இருக்கிற ரெண்டு ரிலீம் லார்ட்ஸ் அவனுங்களை கண்டிப்பாக விட மாட்டேன். நார்மலாக இருக்கிறத விட அவனுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கானுங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் பிளான் பண்ணிருக்கு. இந்த மாதிரி வந்து நான் கூட வந்து ஆளை சேர்த்துட்டு போய் அவனை கண்டிப்பாக கொல்லணுன்ட்டு. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ப்ரோக்கன் ஸ்டாரில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே நம்ம ஆளுங்க சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல வந்து பார்பிட்டா ஆட்டுக்காகவும் பேசிக்கிட்டு இருக்கேன். நம்ம டீம் ஆளுங்க எல்லாருமே சரக்கு அடிச்சு குய்யால சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பழி எல்லாமே சேர்ந்து வந்து பிளான் பண்ணிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த சீன் அத்தாட கட் பண்ண ஷிப்பு போகிறதுல ஸோ ஹீரோ வந்து பார்த்துட்டு பண்ணதுல அவனை நோக்கி ஒரு ஷிப் வருது. அதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே பவர் கொஞ்சம் வீக்கான மாதிரி ஒரு நாலு பேர் இருக்க மாதிரி வந்து காட்டுது. சரி ஓகே, இந்த டீமில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு இம்மாற்றலாமா தலை ரிலீம் நடந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சமாளிச்சலாம் அப்படின்ட்டு பேசிட்டு அந்த இடத்துல அதில் ஹீரோ பார்த்தா போய்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல ஹீரோ சொல்லிருக்கேன், பட் இருந்தாலும் எனக்கு வந்து ஏதோ ஒன்று தப்பாக சொல்லுதே அப்படின்னு ஹீரோ திடீர்னு அந்த எட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து வந்து இந்த அலர்ட் ஆக ஆரம்பிச்சதுல அந்த சட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா மனுஷ ரூபத்தில் அந்த டைனோசர் பார்த்தீங்கன்னா கொய்யாலையும் ஒன்று ஷிப்பு கிட்ட வந்துருச்சு. அதனோட சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரம் மடங்குக்கு மேலே அதிகமாக இருக்கு அந்த இடத்துல. ஸோ அந்த ஷிப்பை பார்த்தீங்கன்னா வந்து பல நொறுக்கி போட்டு அதில் இருக்கிற கிழங்கு வந்து சொல்லிட்டுருப்பாங்க. இந்த இடத்துல க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இப்போ முடிஞ்சா மோதங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல ரெண்டு மாசம் கொடூரமாக பார்த்தீங்கன்னா வந்து நின்றுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல அவங்களால கண்டிப்பாக இங்க தப்பிக்க முடியாது. இப்போதான் அந்த இடத்துல அந்த ஷிப்பில் வந்து எல்லாமே ட்ராப்பு, உண்மையான வந்து எனிமீஸ் இவங்க தான் அப்படின்ட்டு நம்ம ட்ராப் வச்சு ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த டைனோசரும் வந்து உங்களை மாதிரி எறும்புகளை கண்டிப்பாக நான் விட மாட்டான்னு சொல்லிட்டு இருக்கேன். அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்து இம்பார்ட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு ஷீல்டு போட்டு பார்த்து எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வந்து எங்க எல்லாரையும் ஆடுற பிரின்ஸ் மெங் வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல அந்த பிரின்ஸ் மெங்குன்ற பார்த்தீங்கன்னா ஐஸாலே பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்துருக்காங்க. சும்மா சூறாவளி மாதிரி வந்துருக்காங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஐஸில் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் ஷீல்டு உடச்சிட்டு போகிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பெரிய மான்ஸ்டர். அந்த மான்ஸ்டரோட ஆயிரம் மடங்கு பெருசாக இருக்கிற பாம்பு தான் பார்த்தீங்கன்னா அந்த பிரின்ஸ் இவனோட உண்மையான உருவத்தில் வந்துருக்கு அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல இந்த பியூப்பிள்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க எல்லாருமே அடிக்கிறவங்க அவ்வளோ பெரிய பாம்பு இருக்குது. ஸோ இந்த பாம்பை பார்த்தா உடனே நம்ம டீம் ஆளுங்க எல்லாமே முடிவு பண்ணிட்டாங்க, ரைட்டு நம்மளால யாராலையுமே இங்கே வந்து உயிரோட தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. ஸோ வந்து டீமர்ஸ் நீங்கள் தயவு செஞ்சு வந்து இதுக்குமே தோர்ந்து போவாங்க, நம்ம வந்து சத்தால போராடணும், போராடி சாகணும், ஃபைட்டுக்கு ரெடியாங்க அப்படின்ற சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் பார்த்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணுறாரு. நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு வீரர்களாக இந்த இடத்துல வந்து சாகணும் அப்படின்னு இருக்கா. இது கேட்ட சண்டை போட போறீங்களா எறும்புங்களா அப்படின்னு அந்த பாம்பு சொல்லிட்டு அந்த இடத்துல உங்கள் மரணத்தை யாராலையும் காப்பாற்ற முடியாது, மரணத்தில் இருந்தவங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாருமே வந்து அவ்வளோதான் முடிச்சு அட்டாக் பண்ணுங்கன்னு கத்திட்டு அட்டாக் பண்ண போயிட்டு இருக்கா. அந்த இடத்துல அந்த கரடி முதற்கொண்டு ஏதோ ஒரு டார்க்கான ஃபீல்டு டெக்னிக் பார்த்தா யூஸ் பண்ணுற திடீர்னு கொய்யால கோல்டன் கலர் லைட் பற்றி வந்துருக்கு. ஸோ அந்த லைட்டு நடுவில் யாரா பார்த்தீங்கன்னா ஹீரோ ஸ்டார் ஈட்டிங் வைன் உனக்கான நேரம் உன்னோட திறமையை இப்போ வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு கொய்யால ஹீரோ ஸ்டார் வெயிட்டிங் எனக்கு வெயினை பார்த்தா இறக்கி விடுவாங்க பாருங்க. வந்த வெயினை பார்த்தா எக்கச்சக்க பிரான்ச்சஸ் கொட்டூர் மொழி ஆரம்பிக்கிற இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வெயினை பார்த்து நம்ம டீம் எல்லாம் மிரண்டு போயிடும். இடத்துல இது இந்த இம்மார்டல் லெவல் ஸ்டார் ஈட்டிங் வெயினா இன்னும் என்னென்ன ரகசியங்கள் இவங்ககிட்ட இருக்கு அப்படின்ட்டு மிரண்டு போய் பார்த்துருக்கா. ஸோ வலியை வந்தால் வெயினை பார்த்தா ஃபஸ்ட்டு ரெண்டு மாசம் இருக்கா, அதை அப்படியே நசுக்கியே பார்த்தா கொண்டுக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ அதனோட ரத்தம் எல்லாம் தெரிச்சிட்டு போயிட்டு இருக்கா, ஒன்று தானே தப்பிக்கவே முடியாது. ஏன்னா அது immortal level star eating vein இந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தா அந்த க்ரீன் காப்ளின்னு சும்மா விடல, அந்த க்ரீன் காப்ளின் பார்த்தா கொட்டுருச்சு. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வா இந்த லேசர் அடிக்க ஆரம்பிக்க அதையும் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் சின்ன மாதம் கொண்டுட்டு ஸோ இவ்வளோ நேரம் அந்த பெரிய பாம்பு பெரிய பாம்புன்னு பேசிக்கிட்டு இருக்கல அந்த பாம்பே வந்து ஒன்றுமே முடியாமல் வந்து கத்தறிக்கிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ அந்த பாம்பை சுற்றிக்கிட்டு தான் எல்லா சுற்றி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். நான் எப்படியாவது இங்கே தப்பிச்சா உனக்கு எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டுக்கு ஆளை கூப்பிட்டாலும் அப்படின்ட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து பண்ணிருக்கு. நெக்ஸ்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளானட்டே ஒட்டச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு எப்படியாவது தப்பிச்சிடும் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்க பின்னாடி வெயில் எல்லாம் துரத்திட்டு வந்திருக்கு இந்த இடத்துல. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே போயிருக்கு. மனுஷ பயிலுங்களா இந்த வெயில் மட்டும் இல்லைன்னா உங்களால் கண்டிப்பாக எனக்கு கொல்லவே முடியாதுடா வீக்கான ஹியூமன்ஸ் அப்படின்ட்டு. ஸோ வர்ற வெயிலுக்கு எல்லாத்துலையும் அந்த அட்டாக் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணாலும் அந்த வெயிலாம் ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ அதுக்கு எல்லா வெயிலுமே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து சூட ஆரம்பிச்சுக்கிட்டு ஸோ சீக்கிரமாக நம்ம வந்து கொண்டாகணும், நம்ம இல்லைனா வந்து கண்டிப்பாக வந்து ஆளுங்களை கூப்பிட்டுறோம் அப்படின்ட்டு இந்த இடத்துல நம்ம டீம் ஆளுங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இந்த இடத்துல இந்த இடத்துல ஹீரோ உடனே பார்த்தீங்கன்னா வந்து அவனோட ஸ்வாடு அவனோட அந்த பீஸ்ட் கார்டு வெப்பன் அந்த வெப்பனை எடுத்துகிட்டு போயிருக்கா. அப்போதான் தெரியுது உங்க எல்லாருக்கும் ஹீரோ வந்து ஒரு வாரியர், அவனே வந்து நான் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன் நீங்கள்லாம் இங்கே இருக்குன்ட்டு அந்த வெயினுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்கிறான். அந்த வெயினுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாசம் சுற்றிக்கிட்டு இருக்க ஹீரோ வந்து போவான். அந்த இடத்துல மனுஷ பையில எவ்வளோ தயிர் இருந்தால் நீங்கள் வந்து வந்திருப்ப அப்படின்ற ஹீரோ உடனே பார்த்தீங்கன்னா அவன் கோல்டன் ஆன் ஜெட் அந்த கண்ணை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீ சொன்னல இந்த வெயினில் நான் உன்னை எதுவுமே பண்ண முடியாதுன்னு அதையும் தான் பார்த்துடலாமே அப்படின்ற தலைவன் என்ன பண்ணுவான் பார்த்தா அந்த இடத்துல அந்த பாம்பை அவனோட வேர்ல்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட்டு போயிருப்பான் அந்த இடத்துல. ஸோ அவனோட வேர்ல்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து என்னால் அது நம்ப முடியல, அவன் எப்படி யாரோ சப்ரஸ் பண்ணி என்ன இதுக்குள்ளே கூட்டு வந்தான் அப்படின்னு அந்த பாம்புக்கும் புரியாமல் இருக்க அந்த இடத்துல அந்த வந்து பெரிய பெரிய பால்ஸ் மாதிரி இருக்குல்ல அயன் பால்ஸ் அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஹீரோ கண்ட்ரோல் பண்ணி இது மேலே பார்த்தீங்கன்னா தூக்கி அடிக்க ஆரம்பிக்கிறான் இடத்துல. ஸோ அவ்வளோ பெரிய பால்ஸ் இந்த பாம்பை விடவுமே பல மடங்கு பெருசான எக்யூப்மெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா அதனோட ஐஸ் பவர் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஃப்ரோஸ் பண்ணிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க அயன் பால்ஸ் வந்து எல்லாத்தையுமே ஃப்ரோஸ் பண்ணுறதுக்கு ஹீரோ வந்து என்னதான் ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது எல்லாத்தையும் ஒட்டச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து உன்னை கண்டிப்பாக சாக போறேன்ட்டு அது வாயில பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க கேதர் பண்ணி ஹீரோ பக்கம் பார்த்தீங்கன்னா அடிக்க பாருங்க. அந்த இடத்துல வந்து அதனோட பவர் ரொம்பவே கொடூரமாக இருக்கும். ஸோ அந்த எல்லா எனர்ஜியுமே பார்த்தீங்கன்னா அது சுற்றிக்கிற எல்லாத்தையும் கேதர் பண்ணிட்டு ஒரே அட்டாக். இந்த இடத்துல நம்ம ஹீரோ உடனே அந்த அட்டாக் அடிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே போக ஆரம்பிச்சு அவனோட வெப்பனை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. அந்த இடத்துல அந்த ஒரு ஃப்ரோசனான அட்டாக் பார்த்தீங்கன்னா வந்து அவன் வெப்பனை பட்டு ரெண்டு பக்கமாக பிரியுது கேஸ் இடத்துல. ஸோ அது ரெண்டு பக்கமாக பிரிச்சுட்டு ஹீரோ ஒட்டமொழி பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐஸ் அந்த சின்ன சின்ன வந்து ஐஸ் மாதிரி ஆகிருந்ததுல. ஸோ கண்டிப்பாக இதை கொண்டான்ட்டு அவனோட இந்த இடத்துல வந்து அவனோட ஸ்டார் ஸ்வாட் அந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணாரு. இது வந்து ஒரு புது டெக்னிக். அதை வச்சு ஒரு ஸ்லைஸ் அடிப்பான் பாருங்க. அடிச்சட்டி பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் பீஸ்ட்டுமே துண்டு துண்டு தான் வெட்டி ரத்தம் கோயெல்லாம் செதறிக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல. இப்போ தான் அந்த ஹீரோ அந்த வேஸ்ட்டாக எடுக்கிறான். எடுத்த உடனே சுற்றி ஃபுல்லாக கடல் மாதிரி ரத்தம் தெரிஞ்சு அதனோட பார்ட்ஸ் எல்லாமே வந்து செதறிக்கிட்டு இருக்கு. இதை பார்க்குறவங்கள இருக்கும் உண்மையிலேயே வந்து லுவங் யாரு தான் அப்படின்னு சொல்லிருக்கா. அவ்வளோ ரத்தத்துக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. சுற்றி எல்லாமே அந்த மிருகங்களோட பார்ட்ஸ். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல நம்ம பாய்ஸ் எல்லாம் லோங் ஃபே நீங்கள் ரொம்பவுமே அற்புதமானவர் அப்படின்னு பேசிட்டு இருக்கா. நீங்கள் ஃபைட் பண்ணீங்களா, அதுவும் அந்த ஸ்வாடை எடுத்து இப்படி வச்சிங்க பாருங்க, கொய்யாலா வேற மாதிரி அப்படின்ட்டு அவனை சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல வந்து ஹீரோ பண்ண மாதிரி அவனை பார்த்தா பண்ணிட்டு இருக்க, நீ ரொம்பவுமே ஆசமானவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து ஹீரோக்கு வந்து ஒரு சோகம். சரி ஓகே நான் இங்கேருந்து போக வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு ஹீரோவும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை வந்து ஃபீல் பண்ணவங்க எல்லாம் புரியுது அவங்க எல்லாமே. ஸோ வந்து ஹீரோ இங்கே வந்து போக போகிறோம் அப்படின்னு. ஸோ நம்ம கேப்டன் பார்த்தா இது வந்து ஃபீல் போட்டு அவரும் வந்து திடீர்னு இங்கே வந்து வர ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ வந்து இப்போ எனக்கு வந்து தெரியும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு உன்னோட பொட்டன்ஷியல் வந்து இது பண்ண, நீ எங்கள் கூட இருந்தால் கண்டிப்பாக உன்னோட ஸ்கில் வந்து வளராது, எனக்கு வந்து புரியுது. ஸோ நீ இன்னுமே உன்னோட ஸ்கில்ஸை வளர்த்துற நிறைய பேட்டில் எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணணும்னு புரியுது. ஸோ அதனால் நீ எங்கள் கூட வந்து போகிறது கரெக்டு தான். பட் மறந்துடாது, நம்ம எல்லாருமே எப்பவுமே வந்து ஒரு டீம் தான். உனக்கு எது வேணாலும் சரி தயவு செஞ்சு எங்களை வந்து அப்ரோச் பண்ணி எங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக நாங்கள் வந்து செய்வோம். நீ ஃபியூச்சரில் இனிமேல் நிறைய டெவலப் ஆகணும் அப்படின்ட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ பார்த்தா வழியாக எடுத்து போட்டிருக்க அந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உடனே பாய்சன் கண்டிப்பாக லுங் நான் வளர்ந்ததுக்கப்புறம் உங்களை மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான பீப்புளாக விளையாடிக்கிட்டு இருங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு சொல்லிட்டு உள்ள வந்து கண்டிப்பாக அடுத்து பயங்கரமான பேட்டில் இருக்கிற ஃபீல்டு தான் போனோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து பேஸ் டுவெண்ட்டி எயிட்லேயே வந்து ரொம்பவுமே ஆபத்து அதிகமாக இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த பார்த்தீங்கன்னா ஹீரோ செலக்ட் பண்ணுறாங்க இடத்துல. ஸோ அந்த இடத்துக்கு போகிறது வந்து சின்ன பிளான்ட் இருக்குது, அதுவுமே ஒரு பயங்கரமான பேட்டில் ஃபீல்டு தான் அப்படின்ட்டு ப்ளூ ரே பிளான்ட் அந்த பிளான்ட்டை பற்றி சூஸ் பண்ணுற இடத்துல. ஸோ இந்த ப்ளூ ரே பிளான்ட் இதில் எக்கச்சக்க பேட்டர்ஸ் நடக்கும். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா இதை பற்றி வந்து நிறைய டீட்டெயில் கேதர் பண்ணால் அந்த இடத்துல பார்த்தோன்னா நம்ம வந்து ஸ்டே பண்ணுற இடத்த பார்க்கணுன்ட்டு இந்த இடத்துல பார்ட்டோ மொத்தம் ப்ளூ ரே பிளான்ட்டையுமே பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி பார்த்துருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ இங்கே இருக்கிற மக்கள் இங்கே என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு, எவ்வளோ பெரிய பீச்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்க இங்கே எக்கச்சக்கமான பீச் ரொம்பவுமே ஆபத்தான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதை தாண்டா தான் வந்து நம்ம மெயின் பேட்டில் ஃபீல்டு அந்த காஸ்மிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்ம போக முடியும் இல்லைங்க ஃபைன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்த இடத்துல. சரி ஓகே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் இந்த பிளானை பார்த்தீங்கன்னா நம்ம சோலார் சிஸ்டமோட பார்த்தீங்கன்னா பத்து மடங்கு பெரிய பிளான்ட். அதோட இந்த எபிசோட் வந்து முடிகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட் கோயால தரமாக இருக்கும். ஹீரோவோட ரிவெஞ்ச் மோடு நோரஸ்ன்ற பந்தத்தில் அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல தலைவங்கிட்ட மாட்டிப்பான் அந்த இடத்துல. ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ நான் இதோட வந்து முடிக்கிறேன். அடுத்த எபிசோடு கண்டிப்பாக யாராவது வெயிட் பண்ணி சொல்லிட்டு போங்க. ஓகே பை பை பை. இந்த வீடியோ மறக்காம லைக் போடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட்டையும் கொடுத்துட்டு போங்க.